டாஸ்மாக்கில் 10 ரூபா பாட்டில் கமிஷன் வாங்குறாங்கன்ட்டு அவங்க பாட்டு பாடுறாங்க. உடனடியாக செருப்பை தூக்கி வீசுறாங்க எல்லாரும். கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. எல்லா பெண்களும் தள்ளு முள்ளுல. நீங்க 10 வயசு குழந்தை, 3 வயது குழந்தை, பெரிய வயதான தாய்மார்கள் எல்லாரும் அதில் விழுந்து நசுங்கி, அந்த சாக்கடையில் விழுந்து நசுங்கி 41 பேர் இறந்து போனார்கள். யார் காரணம்? திமுக முன்னாள் அமைச்சர் காரணம். இரவோடு இரவாக அந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் சென்னையிலிருந்து உடனடியாக கரூர் வருகிறார். இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. போஸ்ட்மார்ட்டம் முடிந்த பிறகு காலையில் 5 மணிக்கெல்லாம் சென்று விடுகிறார். அப்புறம் சட்டமன்றத்திலே நானும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து, ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அவர் சொல்லுகிறார், அங்கு தள்ளுமுள்ளில் ஏற்பட்டதில் இறந்து போனார்களே தவிர வேறு எந்த விஷயமும் இல்லை என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு முதலமைச்சர் திமுக காரங்களை பாதுகாப்பதற்காக இன்னைக்கு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாரே தவிர வேற எந்த விதமான நோக்கமும் இல்லை. நான் சொல்வதெல்லாம், மக்கள் 5 ஆண்டு காலம் உங்களை முதலமைச்சராக்கி இருக்கிறார்கள், மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இருக்கிறார்கள். ஆனால் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்கு பார்த்தாலும் கஞ்சா. கோயம்புத்தூரில் நடந்த பாலியல் பலாத்காரத்திற்கும் எல்லா பாலியல் பலாத்காரத்திற்கும் காரணம் போதைப் பொருட்களும் கஞ்சா என்பதை நான் பகிரங்கமாக இந்த அரசை குற்றம் சாட்டுகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கள்ளக்குறிச்சியிலே 65 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார்கள். 65 பேர் இறந்து போனார்கள். நம்ம ஊர்ல விவசாயி கரண்ட் அடிபட்டு அல்லது வயல்வெளியில் இறந்து போனால் 3 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனா 10 லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு அரசாங்கம் உலகத்துல எந்த மாநிலத்திலையும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கேட்டா எதுவுமே செய்யல, தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிறாங்க. இந்த 11 ஆண்டுகளில் 16 லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறுக்க முடியுமா? இந்த மாநிலத்திற்கு 9,000 பேர், 98,000 பேருக்கு இந்த மாவட்டத்தில், இந்த தஞ்சை மண்ணில் மட்டும் 98,000 பேருக்கு இன்சூரன்ஸ் இல்ல 1000 கோடி ரூபாய்க்கு மேல இன்சூரன்ஸ் இன்னைக்கு கொடுத்திருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் 4 வழிச்சாலையை 6 வழிச்சாலையை மாற்றுவதற்கு 48 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. தஞ்சாவூர் சோழபுரத்திலிருந்து தஞ்சாவூர் திருச்சி ஆக இன்றைக்கு 1000 கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்படுகிறது. நாகப்பட்டினம் தஞ்சாவூருக்கு 578 கோடி ரூபாய் சாலைகள், 4 வழிச்சாலை. எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை. நீங்க போனீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கடை, நெல்லை கருப்பட்டி காப்பி, வரிசையா கடைகள் இருக்கு. இன்னைக்கு எல்லா சாலைகளிலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேக்டரி மாதிரியே இன்னைக்கு அவ்வளவு தூரம் இன்னைக்கு தமிழ்நாடு விழிப்போடு இருக்கிறது காரணம் மத்திய அரசு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.